நீ விட்டு அந்த குழந்தைய
என் குழந்தை, நான் பத்து
ஆ மொட்டை
குத்திடுவேன், இந்த
மாசம் பெத்த குழந்தை
மாடல நான் படுத்துக்கிற மேடம், நானும் என் புள்ளியா.
குழந்தைய குத்திடுவேன்னுவாங்க அவங்க.
எப்படி குத்துவாங்க மேடம்?
இவங்க ரெண்டு ஒரு வார்த்தை கூட இவன் உள்ள வந்து இவன் கூப்பிடல
நீங்களே சொல்லுங்க.
தூங்கிட்டு இருக்கேன் மேம்.
மேடம், இவன் கூப்பிடல மேடம்.
மேம் இங்கே பாருங்க, பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க மேம்.
நானும் போய் போகல மேடம்ங்க.
பன்னெண்டு மணிக்கு வந்து கொச்ச கொச்சவா வெளியே திட்டிட்டு இருந்தாங்க. சரி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டேன்.
இங்க எதுக்கு வந்த சொல்லி இவ்வளவு பேர் பெல்ட் மேடம், இவ்வளவு பேர் பெல்ட் மேடம் எடுத்து திறந்து திறந்து அந்த திருச்சியில் அடிக்கிறாங்க மேடம்ன்றா.
தூ இவங்க அந்தாண்ட வீட்டில் தூங்குறாங்க. நான் நான் வெளியே கிச்சனில் தூங்குறேன் மேம்.
இங்க எதுக்கு நீ வந்த அப்படின்னு
நான் வெளியே கிச்சனில் தூங்குறேன். இவங்க ஒரு கத்தி எடுத்து நான் சரி கம்முன்னு தான் இருப்பாங்கன்னு தூங்குங்கன்ட்டேன்.
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஃபேமிலி மேடம். இவங்க வந்து அசிங்க அசிங்கமா பேசுனா அப்புறம் நான் எப்படி மேடம் இருக்க முடியுங்க?
அசிங்க அசிங்கமா பேசல மேடம். எல்லாம் நீங்க விசாரிச்சு பாருங்க மேடம். பொய் மேடம், அபாண்டமான பொய். நான் பேசவே இல்லை மேடம். நான் வல்லன்னு கத்துவேன்
அங்கே எல்லாம் பொய்ய பொய்யெல்லாம்.
நீ பேச பேசல சொன்னா நான் நானே நம்ப மாட்டேன்.
மேடம். இல்லம்மா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க.
ஓ, வீட்டு ஓனர் அம்மா கேக்குறாங்க யாரு அவங்க அப்படி வந்து கத்துறாங்க அப்படின்ட்டு.
நாங்க வந்து
புருஷன் எவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கார் தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் நான் இல்ல, அதெல்லாம் அழ இது மறைஞ்சு போயிடு மேடம். உங்களுக்கு புருஷனை மட்டும் நல்லா நல்லவங்க வல்லவங்க தங்கன்னு சொல்லி பேசுறாங்க மேடம். அப்ப எனக்கு வாழ்க்கைக்கு வழி சொல்ல சொல்லுங்க மேடம் உங்க புருஷனை. அதை விட நான் கேட்கறது லாஸ்ட் கேள்வி. இல்ல நான் போய் சாவர மாட்டேன், நானே என் புருஷன் சாவறேன், இவன் தான் காரணம்னு விடு மேடம்.
ஏய் சரி உனக்கு நான் வாய் இங்கே பாரு.
நான் சாவர மாட்டேன், நானே என் புள்ளியும்.
ஏய் செல்வி செல்வி.
இப்படிலாம் ஊர்ல அசிங்க வீட்டுல படத்தோட செத்துற மேடம். இவன் தான் மேடம் காரணம், இவனுக்கு தூக்கி ஜெயிலு போடுங்க.